ஆத்மலிங்க ஆத்மணக்கம் அடியன் மணிகண்ட சிவத்தின் ஆத்மார்த்தமான வணக்கங்களை மணியகுடி நமஸ்காரம் சொல்லிக்கொண்டு இன்று நம்ம பார்க்கப்பது அகோர குட்டிச்சாத்தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதமான தேடல்கள், தன்னுடைய அடிப்படை தேவைகளுக்கான விஷயமாகட்டும், ஆடம்பரமான விஷயமாகட்டும், அல்லது அனைத்து வகையான வேலைகள் நான் செய்துவிட்டேன், அந்த வேலைகள் அனைத்தும் தோல்வியாகிவிட்டது, அதனால் என்னால் இதுக்கு மேலே அலைஞ்சி திரிஞ்சு உடம்பை கஷ்டப்படுத்திக்க விரும்பலை, அதனால் கடவுள் பேரை சொல்லி யாராவது 4 பேருக்கு மந்திரிச்சு பொழப்பை ஓட்டிக்கொள்ளலாம் என்று தேடல்கள் அதிகமாகிவிட்டது. அந்த தேடலிலே எந்த வகையான தேவதைகளை வசியம் செய்தால் சீக்கிரம் நம் வாழ்க்கையில் முன்னேறிவிடலாம், தன்னுடைய நோக்கத்தை அடைந்து விடலாம் என்ற தேடலுக்காக இறைவனை தேடுகிறேன் என்ற பெயரிலே தன்னை இழிவுபடுத்திக் கொள்கிறார்கள் என்று சொல்லலாம். அதுக்கு பதிலாக முதல்ல நான் சொல்கிறது, சுவாமியை தேடுறது தப்பு கிடையாது, வழிபாடு செய்வது தவறு கிடையாது. அந்த சுவாமியை வழிபாடு செய்கிறோம் என்றால், அதாவது நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜு எந்த கம்பெனி, அந்த கம்பெனி நிரந்தரமானதா, அதே போல் அதுக்கு எத்தனை வருஷம் வாரண்டி இருக்குது, எத்தனை வருஷம் கேரண்டி இருக்குது. வாரண்டி என்பது அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் பழுதடைந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு வகையான கோளாறுகள் ஏற்பட்டிருந்தாலோ அதை சரி செய்வதற்கு அந்த நிறுவனம் ஏற்றுக்கொள்ளுமா? அதே போல் அந்த ஃப்ரிட்ஜை நாம் வீட்டில் வைப்பதனால் நமக்கு மின்சார கசிவுகள் ஏதேனும் ஏற்படுமா அல்லது கரண்ட் ஷாக் வருமா, இதெல்லாம் ஆராய்கிறோம். அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்குறோம். ஆனால் ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்வதற்கு முன்னாடி இந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன தீமைகள் ஏற்படும், இந்த தெய்வம் நமக்கு உத்தரவாதமானதா அல்லது ஆதாயமானதா சாதகமானதா என்றெல்லாம் பல விதமாக பல முறை யோசித்து அதை முழுமையாக ஒன்றே செய் நன்றே செய் அது இன்றே செய் என்று சொல்வார்கள். நாம் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் நல்லதாக செய்ய வேண்டும், அதை அப்பொழுதே செய்ய வேண்டும். அப்போனா ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா நம்ம பேச்சு நம்மளே கேட்கக்கூடாது. அந்த நிலைக்கு மனம் உள்ளவர்கள் மட்டுமே தெய்வ வழிபாடுகள் செய்யலாம். முதல்ல அகோர குட்டிச்சாத்தான் என்பது குட்டி வகைகளிலே பல உண்டு. அதாவது பார்த்தோன்னா கேரளாவில் 390 குட்டிகள் என்று சொல்வார்கள். ஆனால் அகோர குட்டிச்சாத்தான் என்பது தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக வழிபாடு செய்த குட்டிகளில் ஒன்று. அதாவது பழைய புக்குகளையும் ஓலைச்சுவடிகளிலும், அதாவது இன்று நான் உருவாக்கினேன் குட்டியை, நான் தான் அகோர குட்டியை உருவாக்கினேன், அகோர குட்டியை நான் தான் முதல்ல வெளியிட்டேன் அப்படின்லாம் நிறைய சுவாமிகள் நல்ல விதமாகவும் தீய விதமாகவும் மனது குழப்பும் விதமாகவும் மனதுக்கு வந்தபடியெல்லாம் பேசி கொண்டிருக்கார்கள். ஆனால் ஆங்கிலேய ஆட்சி வருவதற்கு முன்னாடியே நம்முடைய தமிழ்நாட்டில் அகோர குட்டிச்சாத்தான் வழிபாடுகள் உண்டு. ஏனென்றால் லண்டனில் இருக்கக்கூடிய லைப்ரரியில் நிறைய ஆன்மீக மந்திர மாந்திரிக புக்குகள், தாந்திரிக புக்குகள்லாம் அந்த லைப்ரரியிலே இருக்கிறது. அந்த லைப்ரரியில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் ஆங்கில ஆட்சிக்காரர்கள் சுரண்டலுக்காக நோண்டும் போது, அதாவது கொள்ளைகள் என்று சொல்லக்கூடிய இந்து, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களை சுரண்டும் போது அதில் கிடைத்த குறிப்பேடுகளை அவர்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதாவது தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் பிறந்த போதி தர்மா என்னக்கூடிய போகப்பெருமான் சொல்லிய விஷயங்களை சீன நாட்டிலே வைத்திருக்கார்கள். அப்படி இருக்க நம்முடைய பாரம்பரிய கலைகளை பக்குவமாக எடுத்து வைத்து அதன் மூலமாக ஆங்கில மருத்துவம் என்ற பெயரிலும் வர்மம் சுஜோக் என்ற பெயர்களிலும் சிகிச்சைகள் அளித்து கொண்டிருக்கார்கள். நான் இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, பாரம்பரியமாக தமிழ்நாட்டிலே இருந்த விஷயங்கள் தான் மொழி நவிந்து, அதாவது முறை நவைந்து ஊர் ஊராக நாடு நாடாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ கேரளத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை நாம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டுமா என்ற யூகோ வந்துவிட்டால், அதாவது தன் பொருள் தன் உரிமை என்ற எண்ணம் இருந்தால் மட்டுமே, தன்னலம் இல்லாமல் பொதுநலம் கருதி வழிபாடு செய்யும் போது மட்டுமே தெய்வங்கள் நம்மை ஆண்மை கொள்ளும். முதல்ல இந்த பதிவில் குட்டினா என்ன, அந்த குட்டினால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும், என்னென்ன தீமைகள் ஏற்படும் என்பதை அடியேன் பகிர்ந்து கொள்ள விடுகிறேன். இப்போ குட்டி சாத்தன் சாத்தான் ரெண்டு வகை உண்டு. அதாவது கேரளத்தில் குட்டி சாத்தன் என்று சொல்வார்கள். குட்டி சாத்தன் என்றால், சாத்தன் என்றால் பையன் அர்த்தம். குட்டின்னா சின்ன சின்ன பையன். அப்போ அந்த கூலிவாகைக்கு சிவபெருமான் சேர வேண்டும் என்று வேண்டிய போது அதுக்கு ஒரு வரலாறுகள்லாம் இருக்குது, எனக்கு கேள்விப்பட்டிருப்போம். அப்போ பத்ரகாளி கூலிவாகை ரூபத்தில் அமர்ந்து அந்த பெண்ணோட அந்த சிவபெருமானை சேர்ந்து அக்கணத்திலே பிறந்த குழந்தை, இது சாத்தியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று எப்படி வெள்ளைக்கோழி முட்டை நாட்டுக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா பறிக்கிறதுக்கு 24 நாட்கள் கூடையில் அடகாத்து அதை பக்குவமாக பறித்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா 10 முட்டை இருக்குன்னா அதில் 4 முட்டை கூட பொறிக்காது. ஆனால் வெள்ளை கோழி முட்டை எப்படி உருவாகிறது என்று அனைவருக்கும் தெரியும். மிஷினில் விட்டால் இந்த பக்கம் முட்டையை விட்டோம்னா அந்த பக்கம் குஞ்சு பிரித்து வந்துடும். அது மாதிரி தருணத்திலே இந்த நவீன காலத்தில் செய்யக்கூடிய டெக்னாலஜிஸ், அதே மாதிரி இப்போ IVF என்கக்கூடியது, நமக்கு ஆண் கரு வேணுமா பெண் கரு வேணுமான்னு பியூர் பண்ணிலாம் வைக்கிறாங்க. அதே மாதிரி எத்தனையோ நாட்கள் உடலுறவு கொண்டும் குழந்தை இல்லாதவர்களுக்கு உயிரணுக்களை இன்ஜெக்ஷன் மூலியமாக எடுத்து வைக்கிறார்கள். அதுபோல் அந்த காலத்தில் கட்டி தழுவினாலே குழந்தை பிறக்கக்கூடிய நிலையிலே சித்தப்பெருமாக்கள் தேவர்கள் உருவாக்கியுள்ளார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்படியாக உருவாக்கப்பட்டவர்கள் சாத்தன்மார்கள் என்று சொல்லப்படுகிறது. சாத்தன் என்றால் குழந்தைகள், குழந்தை ரூபத்தில் அவதரிச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, சூரனை வதம் செய்வதற்காக சிவபெருமான் தன்னுடைய சிருஷ்டிகளை உருவாக்கி எப்படி பெண் என்ற பார்வதி இல்லாமலே முருகப்பெருமான் உருவாக்கப்பட்ட அந்த குழந்தையை கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்களோ, அதுபோல சாத்தனை பத்ரகாளியும் சிவபெருமானும் இணைந்து பெற்ற குழந்தையை கூலிவாயிடம் கொடுத்து வளர்க்கிறார்கள். இது சாத்தன். சாத்தான் என்றால் அதாவது ஒரு கருவியிலே 8 மாத கரு, 5 மாத கரு, 4 மாத கரு என்ற 3 நிலையில் இருக்கக்கூடிய கருவுகளை அதனுடைய நிலைக்கேற்ப, அதாவது கருவிலே இறந்து விடுகின்ற குழந்தைகளை, அதாவது நம்ம பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்புறம் பேக்கடை என்று சொல்வார்கள். அதாவது பாத்ரூம் என்ற நிலையிலே அந்த இடத்துல தண்ணி ஊறக்கூடிய, அந்த சாக்கடை தண்ணி ஊறக்கூடிய இடத்துல புதைத்து விடுவார்கள். ஏனென்றால் அது யாராவது மாந்திரிகள் எடுத்து அதை பூஜைகள் செய்யும்போது அந்த சங்கதிகளுக்கு குழந்தை இல்லாமல் போய்விடும். அதாவது சாத்தனை வழிபாடு செய்தால் குழந்தை இல்லாமல் போய்விடும் என்று சொல்கிறார்கள். அது தவறு. அதாவது சாத்தன் என்றால் குழந்தையானவன், குழந்தை ரூபமானவன். அவர்கள் வழிபாடும் போது குழந்தை விருத்தி எத்தனையோ பேருக்கு கிடைத்திருக்கு, நம்முடைய பீடத்திலும் கிடைத்திருக்குது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் சாத்தான் என்பது ஒரு குழந்தை, ஒரு தாயுடைய வயிற்றிலே பிறக்கக்கூடிய தலைச்சன் குழந்தையை அறிந்து அதை எடுத்து அந்த நபர் அந்த குழந்தையோடைய எலும்பு, நரம்புகள் மற்றும் பல் போன்ற உறுப்புகளை எடுத்து ஒரு பாவையில் செய்து அந்த பாவையில் இதையெல்லாம் பதித்து அதுக்கு உயிர் கொடுத்து வைத்து பூஜைகள் செய்யும்போது அந்த சாத்தன் எங்கக்கூடிய பாவையானது பேசக்கூடிய நிலைக்கு வந்துவிடும். அது பேசினால் நம் இல்லத்தில் அடுத்து ஒரு குழந்தை பிறந்து பேசாமல் போகும் என்பதை சொல்லலாம். அதாவது குழந்தையே பிறக்காது என்று சொல்வார்கள். ஆனால் சாத்தனை வழிபாடு செய்தால் பிறக்காமல் போவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது குறைப்பிண்டத்தை எடுத்து உயிர் கொடுத்து அதை மேன்மைப்படுத்தி வைத்துக் கொள்வார்கள். இது பேர் சாத்தான். அதாவது இறந்த ஆத்மாவை தன்னுடைய வசப்படுத்தி ஆளுமை செய்து ஆட வைப்பது சாத்தான் என்று சொல்லப்படுகிறது. அந்த சாத்தான் வழிபாடு என்பது குடும்பத்துக்கு அழிவை தரும். அதாவது முறையாக இருக்க வேண்டும். அதே போல் குடும்பம் என்ற ஒரு நிலை இல்லாமல் தன்னிச்சையாக இருந்து மற்றவர்களை ஆட்டி வைக்கலாமே தவிர தன்னுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க முடியாது சாத்தான் வழிபாடு. ஆனால் சாத்தன் என்னக்கூடிய தாக்கு பக்கத்தில் கால் இல்லாமல் இருந்தால் அது பேர் சாந்த தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சபரிமலை ஐயப்பனும் சாத்தன் என்று சொல்லப்படுகிறது. ஐயனாருக்கு சாஸ்தன் என்ற பேர் உண்டு. அதே போல் கேரளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான தெய்வங்களுக்கும் சாத்தன் என்ற ஒரு பேர் உண்டு. அதனாலே அகோர குட்டிச்சாத்தானை பற்றி அத்திய பகுதியில் பார்க்கலாம். அகோர குட்டிச்சாத்தான் என்பது தமிழ்நாட்டில் வாழ்ந்த சாத்தன் தெய்வத்தில் ஒரு தெய்வம். ஆனால் அது முறையாக வழிபாடு செய்யவிட்டால் பாதிப்புகள் உருவாகும். அடுத்த பதிவிலே அகோர குட்டிச்சாத்தான் வழிபாடு எப்படி, எந்திரம் எப்படி, அதுக்கான பூஜை முறைகள் என்ன என்பதை பார்க்கலாம். சிவாய நமக, நமஸ்விய.